சிவபூஜை செய்யக்கூடிய மக்களிடத்திலே நெருங்க முடியாமல் நிற்பார்கள். ஏதோ கோவிலுக்கு போறதே ஒரு பெரிய விஷயமாகவும், குழந்தைகளுக்கு நாம் தெய்வத்தை அடையாளம் காட்டி கொடுத்து விரதம் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற காரணம், கடவுளுக்காக நாம் இருந்தாலும் நம்முடைய உடல்நிலை அதை ஏற்றுக்கொள்ளாது. தர்மபுரி என்னும் ஊரில் அதகப்பாடி என்ற கிராமத்திலே எழுந்தருளி இந்த 32 வருடங்களாக அருள்வாக்கின் மூலமாக மக்களுக்கு அருள் மழையை பொழிந்து கொண்டு இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியின் அருளும் என்னுடைய ஆசிகளும் எல்லோருக்கும் உரித்தாகட்டும். இன்று என்னுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ஒரு நல்ல நாளாக என்னுடைய சிஷ்யர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். அது என்ன விதமாக என்றால், என்னிடத்திலே சிவதீட்சை வாங்கி அனுதினமும் சிவபூஜை செய்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் என்னுடைய பிறந்த நாள் குருவிற்கு நாம் செலுத்தக்கூடிய மரியாதைக்கு உண்டான நாள் என்ற காரணத்தினால் இன்று அதனை எடுத்து கொண்டாடி வருகின்றார்கள். இது என்ன விதம் என்று பார்க்கும் பொழுது, மாதா பிதா குரு தெய்வம் என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இதை எடுத்து பார்க்கும் பொழுது, மாதா குழந்தைக்கு தந்தையை யார் என்று அடையாளம் காட்டுகின்றாள், தந்தை யார் என்று கல்விக்கு போக வேண்டிய இடத்திற்கு சென்று குருவை அடையாளம் காட்டி கொடுக்கின்றார். அந்த குருதான் தெய்வத்தை அடையாளம் காட்டி கொடுக்கின்றார். இது இப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் மாதா பிதா குரு தெய்வம் என்று வைத்தார்கள். அந்த வகையிலே சிவனுக்கு பூஜை செய்யக்கூடிய விதத்தை நான் என்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதன்படியாக அவர்கள் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். இந்த சிவபூஜையை அனுதினமும் செய்து வந்தால் இதற்கு என்ன பலன் என்று பார்க்கின்ற பொழுது, நம்முடைய ஆன்மா பிரிகின்ற நேரத்திலே நமக்கு எந்த ஒரு மரண பயங்கள், எந்த ஒரு உடலில் வேதனைகள் எதுவுமே இல்லாமல் நம்முடைய மரணம் இனிமையாக இருக்கும். அது எப்படி என்றால், அந்த ஆன்மா பிரியக்கூடிய நேரத்திலே ஆன்மாவை கூட்டிக் கொண்டு போவதற்கு யமதூதர்கள் வருவார்களாம். அப்படி யமதூதர்கள் வந்தால் அவர்கள் இந்த சிவபூஜை செய்யக்கூடிய மக்களிடத்திலே நெருங்க முடியாமல் நிற்பார்கள். அப்பொழுது சிவன் தூதர்கள் வந்து அந்த ஆன்மாவை இனிமையாக அழைத்து கொண்டு போவார்களாம். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த சிவபூஜையை செய்ய சொல்லி பெரியவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். அதன்படியாக இப்பொழுது இந்த 30 வருட காலமாக நடந்து கொண்டு வருகின்றது. இன்றைய தினத்திலே நான் பொதுவாக மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இன்னைக்கு ஒரு கிறிஸ்டியன் மதத்திலே இருக்கக்கூடிய மக்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் என்ன வேலை இருந்தாலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கே கண்டிப்பாக அவர்கள் சர்ச்சுக்கு போகின்றார்கள். அதே போல் முஸ்லிம் அன்பர்கள் தினமும் 3 வேளை 5 வேளை என்று எந்த இடத்திலே எந்த வேலையாக இருந்தாலும் அந்த தொழுகை நடத்தக்கூடிய நேரத்திலே அல்லாவை நினைத்து தொழுகை நடத்துகிறார்கள். ஆனால் நாம் மட்டும் ஏதோ கோவிலுக்கு போறதே ஒரு பெரிய விஷயமாகவும் அது ஒரு சுமக்க முடியாத பாரமாகவும் நினைத்து தான் நாம் செயல்பட்டு வருகின்றோம். அப்படி நாம் இருக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு நாம் தெய்வத்தை அடையாளம் காட்டி கொடுத்து கோவிலுக்கு செல்லும் பழக்க வழக்கங்களை காட்டி கொடுத்து செய்தால் அந்த மக்கள் பெரியவர்களாகி வரும் பொழுது அவர்கள் தர்ம சிந்தனையிலிருந்து மாறாமல் கெட்ட பழக்க வழக்கங்களில் மாட்டாமல் அவர்களை அவர்களே காப்பாற்றிக் கொள்வார்கள். நாம் அதை செய்வதே கிடையாது. அதனால் இதற்கு மேலே எத்தனை வேலைகள் இருந்தாலும் நாம் ஒரு வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை குடும்பத்தில் ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தி வந்தால் குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்ல முறையில் இருக்கும் என்பதே நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது. அதே போல பெண்களுக்கு சொல்லக்கூடியது தாய் அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கிலே கூறியது, யார் ஒருத்தரும் விரதம் இருந்து உடலை துன்புறுத்தி எங்களை பூஜை செய்யக்கூடாது என்று அங்காள பரமேஸ்வரி அம்மா சொல்லியிருக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், இன்றைக்கு விரதம் இருந்தால் ஒரு குடும்பத்தில் ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு கடவுளுக்கு பூஜை செய்கிறோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் அவன் விரதம் இருந்து வெளியிலே போய் கடைகள் எல்லாம் அலைந்து பூஜைக்கு உண்டான பொருள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து இல்லிடத்திலே சேர்க்கிறான். மனைவி என்பவள் விரதம் இருந்து வீடு வாசல் அன்றைக்கு சுத்தம் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் செய்துவிட்டு அதற்கு மேலே தெய்வத்துக்கு கொண்டு வந்த பொருள்களை சுத்தம் செய்து அதற்கு மேலே பூஜை செய்கிறார்கள், ஒரு படையல் போடுகிறார்கள். அந்த படையல் போடும் பொழுது அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் அங்கே நின்று நாம் எந்த கடவுளுக்கு போடுகிறோம், அந்த கடவுளுக்கு உண்டான வரலாறு என்ன, அந்த கடவுளை நாம் எப்படி துதிப்பது, என்ன ஒரு போற்றி சொல்லுது என்ற ஒரு எந்த ஒரு ஞானங்களும் அந்த நேரத்தில் வராது. பசி இருக்கின்ற காரணத்தினால் எப்பொழுது கற்பூரம் காட்டுவோம், எப்பொழுது போய் சாப்பிட உட்காருவோம் என்ற ஒரு நிலையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அங்காளம்மன் என்ன சொல்கிறார் என்றால், பசியெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக உணவு அருந்தி இந்த மேலான ஒரு பழக்க வழக்கங்களினால் எங்களை அடைய முற்படாதீர்கள். மனதால் எங்களை நெருங்குங்கள். அப்படி மனதால் நெருங்கணும் என்று சொன்னால், குடும்பத்தில் ஒரு பூஜை நடக்குதுன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த பூஜை ரூமில் உட்கார்ந்து எந்த கடவுளுக்கு பூஜை செய்கிறோமோ அந்த கடவுளுக்கு உண்டான போற்றிகளை நாம் சொல்லி அதற்கு பின் அமைதியாக நாம் பூஜை செய்ய வேண்டும். இதுதான் விரதம் இருக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற காரணம். இன்னொன்று, இன்றைய காலகட்டத்திலே எதற்கு எடுத்தாலும் யாரை எடுத்தாலும் சுகர் இருக்கின்றது என்ற ஒரு நிலை இருக்கிறது. அந்த ஒரு சிக்கல் இருக்கக்கூடிய மக்கள் விரதம் இருக்கக்கூடாது. கடவுளுக்காக நாம் இருந்தாலும் நம்முடைய உடல்நிலை அதை ஏற்றுக்கொள்ளாது. அப்போ அது பலவிதமான சிக்கல்களை நம்ம உடம்பிலே உண்டு பண்ணுகிறது. இதுவும் ஒரு காரணமாக சொல்லுகின்றோம். அதனால் இதையெல்லாம் நல்லபடியாக கடைபிடித்து வர வேண்டும். அதே போல இன்றைக்கு இந்த பூமியிலே எத்தனையோ வியாதிகள், கொடிய வியாதிகள் வருகின்றது, கொடிய மரணங்கள் வருகின்றது, நிலச்சரிவு வருகின்றது. இதெல்லாம் என்ன ஒரு காரணம், எதனாலே நடக்கிறது என்று அங்காளம்மனின் கேட்கும் பொழுது அம்மா சொல்லுவது, ஐம்பூதங்களின் கோபத்தினால தான் இந்த சீற்றங்கள், இந்த நோய்கள், இந்த மரணங்கள், இந்த சுனாமி போன்ற சிக்கல்கள் எல்லாமே நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் ஆதி காலத்திலே நம் மனிதன் ஐந்து பூதங்களை, ஐம்பூதங்களைத்தான் கடவுளாக வணங்கி கொண்டு வந்தோம். அப்படி இருந்த அவர்கள் கொஞ்சம் அறிவு வளர வளர இந்த ஐம்பூதங்களையும் சேர்த்து ஒரு ஆலயம் அமைத்து அந்த ஆலயத்திலே ஒரு தெய்வத்தை நிறுவி அந்த ஐம்பூதங்களுக்கு உண்டான பூஜையை அந்த ஆலயத்தில் கொடுக்கும்படியாக செய்தார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஐம்பூதங்களை நாம் வணங்குவதை விட்டுவிட்டோம். அதுபோல விஞ்ஞானப்படியும் பார்த்தாலும் இந்த இயற்கைக்கு மாறான வகையிலே நாம் பொன் பொருளுக்கு ஆசைப்பட்டு எத்தனையோ தவறுகளை நாங்கள் மலைப்பகுதியிலும் எல்லா இடத்திலும் செய்து கொண்டு வருகின்றோம். இதனால் எல்லாம் தான் இந்த மாதிரி கஷ்டங்கள் உருவாகி வருகின்றது என்று சொல்லுகின்றார்கள். அதனால் அதற்கு பரிகாரங்கள் என்னவென்றால் ஐம்பூதங்களை வணங்குங்கள். அப்படி ஐம்பூதங்களும் ஒன்றுபடுத்தி ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கே போய் இந்த ஐம்பூதங்களுக்கு சாந்தியை கொடுக்கும் வகையிலே அவர்களுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி ஒரு வேள்வியை நடத்துங்கள். அப்படியெல்லாம் செய்து கொண்டு வந்தால் ஐம்பூதங்கள் அமைதியாகி உலகத்திலே இப்படி நடக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் நடக்காமல் இருக்கும் என்றும் அறிவுரை சொல்லியிருக்கின்றார்கள். அதையும் நாம் எல்லோரும் கடைபிடித்து நல்வாழ்வு வாழ்வோமாக. எங்களுடைய ஆலயம் ஒரு பரிகார ஸ்தலமாக அன்னை அங்காள பரமேஸ்வரியின் அருள் வாக்கின்படியாக எல்லா இடத்திலும் ஆலயம் இருக்கிறது, எல்லா இடத்திலும் தெய்வங்கள் இருக்கின்றது. ஆனால் எல்லா இடத்திலேயும் அந்த தெய்வங்கள் அருள் கொடுக்க மட்டும்தான் இருக்கிறார்கள். இந்த பரிகாரங்களை செய்வதற்கு உண்டான ஒரு ஆலயமாக இந்த இடத்திலே நான் கால் போட்டு உட்கார்கிறேன் என்று அங்காளம்மன் வாக்கு கொடுத்தது. அதன்படியாக இங்கு அன்னையுடைய அருள் வாக்கு நடக்கின்றது. இந்த அருள் வாக்கிலே எளிய பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றது. அந்த பரிகாரங்களை செய்து பலனடைந்த மக்கள் இந்த 30 வருட காலத்திலே எண்ணிலடங்காது இருக்கின்றார்கள். அதன்படியாக இந்த அருள்வாக்கை கேட்டு பயன்படுத்தி கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Roja tamil TV viewers எல்லாருக்கும் வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.